அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
வேண்டியதை அடையலாம். பொதுவாக நாம் செய்யும் நற்செயலுக்கு ஏற்ப பொருத்தமான அன்பர்கள் நம்முடைய சுற்றத்தில் இருந்தால் வேண்டியதை நாம் எளிதாக அடைந்து விடலாம். அது சிலருக்கு மட்டுமே சாத்தியப்படும். மனித சுற்றம் வினை பயனால் வந்ததால் அது தீவிரமாக வினையாற்றுதலையே அதிகம் செய்யும். நம்முடைய செயல்களை ஏனோ தானோ என்று பார்ப்பவர்களுடன் நாம் பயணிக்க இயலாது. அது துன்பம் என்ற உணர்வையே அளிக்கும். அதனை நாம் கடந்தாக வேண்டும் எனில் முதலில் நாம் யாரையும் எதிர்பார்க்காமல் பயணிக்க வேண்டும். எவரையும் உற்று நோக்காமல் நம்முடைய செயல்களை பெரியதாக, திறமையுடன், சாதனையாக செய்ய வேண்டும். அப்போது இந்த பேரண்டமே நம் செயல்களை ஊக்குவித்து பக்கத்துணையாக நிற்கும். நல்ல மனிதர்கள் மூலம் எங்கிருந்தோ வாழ்த்துக்களும் ஆசிகளும் நமக்கு பூரண மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். வேண்டியது மட்டுமல்ல, வேண்டாத நல்லதும் நம்மை வந்து சேரும். இங்கு எல்லோரின் வாழ்விலும் மனமானது மகிழ்ச்சியான உணர்ச்சிக்கும் துன்பமான உணர்ச்சிக்கும் இடையில் ஊஞ்சலாடிக் கொண்டிருக்கின்றது. இந்த உணர்ச்சி நிலையே வாழ்வின் இயக்கமாக, அங்கமாக எல்லோரிடமும் இருக்கின்றது. இந்த உணர்ச்சி நிலையிலிருந்து உணர்வு நிலைக்கு மாறும்போதுதான் அவர்களுக்கு உண்மையான வாழ்வின் இலக்கு புரியும். இங்கு சாதிக்க பிறந்தவர்கள் மட்டுமே இந்த உணர்ச்சி போராட்டங்களில் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிக்கின்றனர். அத்தகைய மனிதர்கள் இன்பம் துன்பம் என்ற இரண்டையும் பெரிதெனக் கொள்வதில்லை. ஏனெனில் அவர்கள் சுயநலத்திற்காக, ஆதாயத்திற்காக பயணிப்பதில்லை. தங்கள் அகத்தில் நிலைமாறாத அன்பையும் பிறர் உணர்வையும் புரிந்து கொள்ளும் தன்மையுடன் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆக இங்கு நாம் எதையும் எதிர்பார்க்காமல் பயணித்தால் நாம் வேண்டியதை ஒரு நாள் அடைந்தே தீருவோம். ஆக இங்கு நாம் வேண்டிய இலக்கை அடைவதற்கு முதலில் பழக வேண்டியது மௌனம். நமக்கு வேண்டாத இடங்களில் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு வேண்டிய இடங்களில் மட்டும் பேச வேண்டும். வாழ்வில் சில சமயங்களில் நாம் எதையும் பேசாதபோது சிந்திக்காத போது நாமே எதிர்பாராத வகையில் நிதர்சனமாக சில அதிசயங்கள் நமக்காகவே நிகழும். அதாவது மௌனம் என்பது அமைதியின் அடையாளம் மட்டும் அல்ல, அது நம்மையும் நம்முடைய சுற்றத்தின் எல்லையையும் அளவீடு செய்யும் மிகப்பெரிய ஆயுதமாகும். நம்முடைய மனதின் திறன்கள் மற்றும் உணர்வு சக்திகளுக்கு அப்பாற்பட்ட ஓர் மர்மம் உள்ளது. நாம் அதை தேடவோ வரவழைக்கவோ முடியாது. அது நாம் கேட்காமலேயே வர வேண்டும். அது நமக்கு ஆசீர்வாதம் வழங்கும் வண்ணமாக இருக்கும். அதுதான் மௌன அலைகளின் சக்தி. இங்கு நாம் பிறர் நலன் பேணும் அறமுடைய அருட்சீலராக வாழும்போது, பேதமின்றி சீவனை உணர்ந்து வாழும்போது, நம்முள் உண்டாகும் மௌன சாதனையால் நம்மால் அதீதமான சில சக்திகளை பெற இயலும். நம்மை நாம் உணர்ந்து நமக்கு இங்கு நடக்க வேண்டியது அத்தனையும் நடப்பதற்கு நம்முள் நடக்கும் பேரண்டத்தின் செயலை மௌனித்து கவனித்தால்தான் நம்மால் நம்மை உணர முடியும். அதற்கு இங்குள்ள எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வேண்டும். அதுவே நம்மை மௌனத்திற்கு அழைத்துச் செல்லும். அப்படி நாம் உணர்ந்து செயல்படும்போது மகத்துவமான செயலை செய்ய முடியும். வேண்டிய அனைத்தையும் அடைய முடியும். இதனை உணராமல் மாயையை பிடித்துக்கொண்டு நம்பி பயணித்தால், மாயையிடம் எதிர்பார்த்தால் துன்பமான வினையும் வேதனையுமே உடன் வரும். இங்கு அவரவர் வினைக்கொப்ப வாழ்வியல் முறை வெவ்வேறாக இருப்பதால் எதையும் விட்டு கொடுக்க எவருக்கும் மனமிருப்பதில்லை. எங்கும் நிதானமின்றி போட்டியும் பொறாமையும் கொண்டு பொறுமையை இழந்து ஆணவத்துடன் செயல்களை செய்பவர்களாகவே இருக்கிறார்கள். ஏனெனில் இங்கு வேண்டாதவற்றை வேண்டுமென்று எதிர்பார்த்து நிறைவில் ஏமாற்றம் அடைவதே பலரின் வாழ்வாக இருக்கின்றது. எதிலும் ஆதாயம் கருதியே பழகும் சுற்றம்தான் இருக்கின்றது. நல்ல அறச்செயல்கள் செய்ய வேண்டுமென்று பலரும் வேண்டுவதில்லை. செய்ய வேண்டிய நல்ல செயல்களை வேண்டா வெறுப்புடன் செய்யும் மனிதர்கள்தான் அதிகம் இருக்கின்றனர். நல்ல செயல்களை உணர்ந்து அதனை பாக்கியமாக கருதி செயல்பட்டால் போதும், எத்தகைய துன்பமான உணர்வு நம்மை சூழ்ந்திருந்தாலும் ஒரு நொடிப்பொழுதில் இந்த பேரண்டம் மாற்றிவிடும் என்பதுதான் சத்தியமான உண்மை. இயல்பான வாழ்வியலை உணராத மனிதர்கள் தங்களின் ஆணவ அகங்காரத்துடன் வேண்டாததை எண்ணி பயணிப்பதாலே துன்பத்தை வேண்டி பெறுகிறார்கள். ஆக இங்கு நாம் செய்கின்ற அறம்தான் நம்முடைய காப்பு என்பதை நாம் உணர வேண்டும். நாம் இங்கு வேண்டுவது யாவும் நமக்கு வினையாக வந்துவிடக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். செல்வம் சேர்க்க விரும்பினால் நம் உழைப்பை மேம்படுத்த வேண்டும். உழைப்பை உறுதியாக்கினால் நிச்சயம் நமக்கான உயர்வு உண்டு. அதை விடுத்து உழைக்காமல் பேராசையால் பிறர் பொருளை அபகரித்து வினையான வாழ்வை நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. காலம் நேரம் பார்க்காமல் நம் உழைப்பை செலுத்தும் போது வேண்டிய செல்வத்தை நம்மால் அடைந்துவிட முடியும். ஆக நாம் ஓய்வாக இருக்கும்போது மட்டும்தான் கடிகாரத்தை பார்க்க வேண்டும். ஆனால் நாம் வேலை செய்யும் போது ஒருபோதும் கடிகாரத்தை பார்க்கக்கூடாது. நேர்மை தவறாமல் வாழ்பவர்களை விட நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழும் மக்கள் தாங்கள் நிம்மதியாய் வாழ்வது போல் காட்டிக்கொள்கிறார்கள். நேரத்திற்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளும் மனிதர்களே அதிகம் இருக்கின்றார்கள். பணபலமும் படைபலமும் இருக்கின்றது என்று கருதி நேர்மை தவறி பேதங்கள் கற்பித்து மனித தெய்வங்களை மதிக்காமல் ஆடுபவர்கள் இங்கு ஏராளம் பேருண்டு. இப்பேரண்டமான இறைவனும் இயற்கையும் நினைத்தால் அவர்களை ஆணி வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவார்கள். இங்கு வாழ்பவர்கள் பலரும் அவரவர்களின் அழகு முகத்தில் இருப்பதாக நினைக்கிறார்கள். நம்முடைய அகத்தில்தான் அழகை ஆராதிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. இந்த பேரண்டத்திற்கு ஒவ்வொரு வினாடியும் நன்றி சொல்ல வேண்டும். நாம் வேண்டாவிட்டாலும் இந்த பேரண்டம் நம் பிண்டமான உடலில் இருந்து பணி செய்கின்றது. இப்படி எல்லா ஜீவன்களிலும் உயிர்ப்புடன் தான் இருக்கின்றது. ஆதலின் எல்லா ஜீவிதங்களிலும் இறையம்சம் இருப்பதை உணர்ந்து நாமும் பிறருக்கு உதவ வேண்டும். பிற உயிர்களை பேண வேண்டும். நமக்கு உதவியவர்களுக்கு நன்றி செலுத்துதல் வேண்டும். பிறர் நமக்கு செய்த நன்றியை மறந்துவிட்டால் நம்முடைய மனசாட்சிக்கு கூட நாம் நேர்மையாக இருப்பதில்லை என்று பொருள். சாலையில் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் பயணிக்கின்றார். அப்படி பயணிக்கும்போது அவரின் வாகனத்தில் உள்ள ஸ்டாண்ட் என்று சொல்லக்கூடிய நிறுத்து கம்பியை எடுக்காமல் மறந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போது சாலையில் செல்லும் வழிப்போக்கர் ஒருவர் அவருக்கு அதனை சுட்டிக்காட்டி தெரிவிக்கின்றார். அந்த நிறுத்தும் கம்பியை எடுத்துவிட்டு இருசக்கர பயணி பயணிக்கும்போது அந்த வழிப்போக்கருக்கு மனமாரே தன்னுள்ளே நன்றி தெரிவிக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வழிப்போக்கருக்கு இந்த பேரண்டம் வேறு வகையில் உதவும். எதிர்பாராமல் பிறர் நலன் கருதி உதவும் போது நம்முடைய தடைகள் சிலவும் விலகும். அதுவே வாழ்வாக இருந்தால் நடக்க முடியாத வேண்டாத நல்லதும் நடக்கும். அந்த நன்றியை செலுத்தாத போது பெரும் துன்பம் வரும்போது எவரும் துணை நிற்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. இங்கு நிறைய மொழிகள் பேசுபவர்களாக பலர் இருப்பார்கள். ஆனால் எந்த மொழியும் பேசாமல் அமைதியாக மௌனத்தில் சிலர் மட்டுமே இருப்பார்கள். அத்தகையவர்கள் மட்டுமே தாங்கள் வேண்டியதை எல்லாம் அடையும் சிறப்பை பெறுகிறார்கள். அதனால் அவர்களுள் மிகப்பெரிய ஆன்ம சாதனைகள் மலரும். ஆனால் இங்கு பலரும் வேண்டாததை பேசி பேசி இருப்பதையே இல்லாமல் செய்து விடுகின்றனர். இன்னும் சிலர் இல்லாததை இருப்பதாக்கி விடுகின்றனர். இன்னும் ஒரு சிலர் தங்களின் கடமைகளை செய்வதில் கூட வெறுப்போடு பயணிக்கின்றனர். இப்படி மனிதர்கள் பலரும் எங்கு சென்றாலும் எதனாலும் தன்னிறைவு பெறுவதில்லை. நாம் பலரும் வேண்டாததை பேசி பிறரின் மனதை நம்மை அறியாமலே புண்படுத்தி விடுகின்றோம். செய்த நன்றியை மறந்து விடுகின்றோம். ஒருவர் செய்யும் செயல்களால் பலருக்கும் நன்மை நடக்கிறது எனில் அத்தகையவர் செய்யும் செயல் இங்குள்ள எல்லோரின் செயலை விட உயர்வானதாகும். அத்தகு செயல்கள் செய்பவர்களை நாம் உணர்ந்து அந்த செயல்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். முடிந்தால் அவர்களின் செயல்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். அப்படி நிற்கும்போது இந்த பேரண்டத்தின் காவலர்களும் நமக்கு காப்பாக இருப்பார்கள். அதனால்தான் சித்தர்களை மகான்களை வணங்கி அவர்கள் சொன்ன வழியில் பேதமின்றி அன்புடன் பொறுமையுடன் பயணித்தால் நமக்கு நடக்க வேண்டிய அத்தனையும் நல்லதாகவே நடக்கும், வேண்டியதற்கு மேலாகவும் கிடைக்கும். ஆக நாம் இந்த பேரண்டம் போற்றும் நல்ல செயல்களை செய்ய வேண்டுமெனில் முதலில் யாரிடமும் பேதம் காணாமல் நல்ல சிந்தனையுடன் வாழ வேண்டும். நம்முள் சிந்தனை பெருக பெருக நம்முடைய எண்ணம் உயரும். நம்மிடம் நல்ல எண்ணங்கள் வளர வளர நம்முடைய பேச்சு சுருங்கும். நம்முடைய பேச்சு சுருங்க சுருங்க நம் செயல்கள் முழுமை பெறும். நம்முடைய செயல்களில் முழுமை உண்டானால் நாம் புகழைத் தேடி அலைய வேண்டியதில்லை, புகழ் நம்மை தேடி வந்து அடையும். வேண்டிய அத்தனையும் நாமே அடைந்து விடலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.